குழந்தைகள் ஆடினர், பாடினர், மகிழ்ந்தனர். இப்போ குழந்தைகள் என்கிற எழுவாய் ஆடினர் ஒரு வினைமுற்று, பாடினர் ஒரு வினைமுற்று, மகிழ்ந்தனர் அப்படி ஒரு வினைமுற்று. இப்போ குழந்தைகள் என்ற ஒரு எழுவாய் ஆடினர், பாடினர், மகிழ்ந்தனர் என்று மூன்று வினைமுற்று வந்து முடியுது. குழந்தைகள் ஆடினர்னு சொல்லலாம், குழந்தைகள் பாடினர்னு சொல்லலாம், குழந்தைகள் மகிழ்ந்தனர்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஆடினர் என்கிற வினைமுற்று எப்படி மாறுது? குழந்தைகள் ஆடி, குழந்தைகள் பாடி மகிழ்ந்தனர் என்று முடியுது. அப்போ ஒரு வினைமுற்று வினையெச்சம், இன்னொரு வினைமுற்று இன்னொரு வினையெச்சம். அப்போது வினைமுற்றெல்லாம் வினையெச்சமாக மாறி ஒரு வினைமுற்று கொண்டு முடிந்தால் அது முற்றெச்சம்னு பேர். வினைமுற்று எல்லாம் வினை எச்சமாக மாறி, ஏன்னா ஆடினர் என்பது ஆடினும் வினை எச்சமாக போகுது, பாடினர் அப்படிங்கிறது பாடி என்று வினை எச்சமாக போகுது. அப்போ குழந்தைகள் ஆடினர், பாடினர், மகிழ்ந்தனர் என்ற மூன்று வினைமுற்று குழந்தைகள் ஆடி பாடி மகிழ்ந்தனர் என்று இந்த வினைமுற்றெல்லாம் வினை எச்சமாக மாறி ஒரு வினைமுற்றை கொண்டு முடியுது பார்த்தீங்களா? அதுக்கு தான் முற்றெச்சம் அப்படின்னு பேர். அதாவது ஒரு வினைமுற்று சொல் தன்னுடைய வினைமுற்று பொருளை தராமல் வினையெச்ச பொருளாக மாறி வந்துச்சுன்னா அதுக்கு தான் முற்றெச்சம்னு பேர். அப்போ ஆடினர் அப்படிங்கிறது ஆடி என்பது முற்றெச்சம், பாடினர் என்பது பாடி என்பது முற்றெச்சம், மகிழ்ந்தனர் என்று முடிகிறது. எனவே ஒரு வினைமுற்று வினையெச்ச பொருளாக மாறி ஒரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அதுக்கு முற்றெச்சம் என்று பேர். நன்றி, வணக்கம்.